பக்தி என்றால் என்ன? நாம் தேவ சமூகத்தில் தங்குற பிள்ளைகளாக நான் எல்லாரோடும் பேசுவது நல்லது. ஆனால் நான் தேவ சமூகத்தில் அதிக அதிகமாய் காத்திருக்கும் பொழுது அவர் என்னுடைய சத்தத்தை கேட்பார். அது மாத்திரமல்ல, உன் முகரூபம் அழகுள்ளது. ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, கோபம் கொள்ளும் பொழுது, நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தும் பொழுது நம்முடைய முகரூபங்கள் மாறும். ஆமென். ஆண்டவர் சொல்லுகிறார் யாக்கோபின் புஸ்தகத்திலே, கோபம் கொள்ளாதீர்கள். கோபம் கொண்டீர்கள் என்றால் கோபம் யார்கிட்ட, அது ஒரு உறவு தான். ஹல்லேலூயா. பாருங்களேன், இவங்களை பகைக்காதீங்க அப்படி என்றால் நீங்கள் பகைத்தால் எதுக்காக பகைக்கிறீங்க? எனக்கு இந்த உறவு வேண்டாம் அப்படிதானே பகைக்கிறாங்க. ஆனால் நீ பகைத்தால் உறவை உறுதிப்படுத்துகிறாய். ஹல்லேலூயா. நீ கோபம் கொண்டால் அந்த உறவை நீ என்ன பண்ற? உறுதிப்படுத்துகிறாய். உனக்கு எனக்கு உரிமை இருக்கு, நான் கோபப்படுறேன். ஆமென். ஆதலால் யாரை பத்தி கோபப்படாதீங்க.